படிச்சவங்களை படிக்காதவங்க வேலைக்கு வச்சு, வேலை வச்சு சம்பாரிச்சு கோடீஸ்வரனா அவங்களும் இருக்கிறாங்க. இந்த கடகத்துக்கு அதிபதி ஆறுக்குடிய சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனா இருந்து இருக்குது. எந்த ஒரு ஜோசியரும் நெகட்டிவ் பவரை கண்டுபிடிச்சிட்டா ஈஸியாக ஜோசியம் சொல்லலாம். நெகட்டிவ் பவர் ஒரு தோட்டமாக பார்க்கறது பாசிட்டிவ், ஆழமாக பார்க்கறது நெகட்டிவை கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் ஒரு உதவி தான். உங்களுக்கு எல்லா பொருத்தத்தை விட மனப்பொருத்தம் வேணும். திரும்ப ஏமாந்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு வந்து இப்படி இருக்குதுங்க, குழப்பம் இருக்குதுன்னு இன்னொரு ஜோசியிட்ட போய் சொன்னீங்கன்னா இந்த குருமார்கள் உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டேன், ஒன்று நொந்து சாகிறது, வரக்கூடாத நோய் வந்திருந்தா இவங்கெல்லாம் புண்ணியவான்கள். உண்மையாலுமே கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க புண்ணியம் பண்ணுவாங்க, பாவ புண்ணியம் பார்ப்பாங்க. அதனால் நண்பர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு லக்னமாக சொல்லிக்கிட்டு வர்றவங்களுக்கு இன்னைக்கு வந்து கும்ப லக்னம். கும்பத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். சனி பகவான் இது வந்து காலபுருஷ தத்துவ பிரகாரம் 11ஆம் இடம். கும்பலக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவான். இது வந்து காலபுருஷ தத்துவத்துக்கு லாபஸ்தானமாக வரும். அது வந்து தானஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். தனஸ்தானம் வேற, தானஸ்தானம் வேற. தனம் என்பது கிடைப்பது, தானம் என்பது கொடுப்பது. தனஸ்தானம் 2ஆம் இடம், தானஸ்தானம் 11ஆம் இடம். அப்ப லக்னத்துக்கு அதிபதி சனி பகவான். சனி பகவான் வலுத்திருந்தால், ஏன்னா ஏற்கனவே அவர் ஆயுள் காரகனாகிறார். உங்களுக்கு லக்னாதிபதியாக ஆகிறதுனால சனி வலுத்திருந்தால் அவங்க யோகம். எப்பயுமே நல்லா ஒன்று சொல்கிறேன் கேளுங்க, இந்த கும்ப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு கெடுதல் கிடையாது. ஏன்னா கும்ப லக்னத்தில் இருக்கிற நட்சத்திரம் அவிட்டம் 3 4ஆம் பாதம், சதயம் 1 2 3 4ஆம் பாதம், புரட்டாதி 1 2 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரத்தினால இதில் எதுவுமே பகைன்னு சொல்ல முடியாது. அவிட்டால் 3 4 பகையாக இருந்தாலும் ஒன்றும் பாதிக்காது. கும்பலக்னத்தில் பிறக்கிறவங்களுக்கு சனி பகவான் நிறைய உதவி செய்வார். நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது, நல்லா இருந்தால். அப்போ கும்பலக்னத்துக்கு 2ஆம் இடம் குரு பகவான், மீன ராசி. அந்த இடத்துக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கிறதுனால இந்த குழந்தைங்களுக்கு நல்ல கல்வியும் நல்ல அறிவும் கொடுக்கும். இந்த கும்பலக்னத்தில் ஒரு பெண் பிறந்தால் யோகம். காரணம் என்னன்னு கேட்குறீங்களா? அது வந்து ஆண் வீடு, பெண்ணாக இருக்கிறதுனால அந்த பெண் நல்லா உழைப்பா, சம்பாதிப்பா, கஷ்டப்படுவாங்க, வாழ்க்கையில் முன்னேறுவாங்கங்கிறது ஒரு விதி. கும்பலக்னத்துக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால 2ஆம் இடம் வாக்குஸ்தானம் வர்றதுனால படிப்பு, கல்வி, நல்ல திறமை, நல்ல பேச்சு திறமை, பேச்சாளி, அறிவாளி இதெல்லாம் கொடுக்கும். தனம், குடும்பம், வாக்கு. 2ஆம் இடம் தனம், குடும்பம். அவங்களுக்கு எப்படி குடும்பம் அமையுதுன்னு சொல்கிறத இந்த குரு பகவான் நல்லா இருக்கும். நான் முதலே சொல்லிருக்கிறேன், சாரத்தை பார்க்கணும். கிரகம் ஆட்சி உச்சம் எல்லாம் பொய். மூலம் ஆட்சி உச்சம் மூல திரிகோணம் நீச்சம் இதெல்லாம் பொய்.
ஆனால் ஆட்சிங்கிறது உண்மை, அதனுடைய நட்சத்திரமே பேசும். அது வலுத்திருக்குதா இல்லையா, கெட்டு போச்சா கெடலையா. வலுத்து கொடுக்குறான்னு சொல்லுவாங்க. வலுத்து கஷ்டத்தை கொடுக்குற கிரகம் இருக்குது, நல்லதை கொடுக்குற கிரகமும் இருக்குது. மூணாம் இடம், இந்த கும்பலக்கணத்துக்கு மூணாம் இடங்கிறது மேஷம். இதுக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இவங்கெல்லாம் தைரிய ஸ்தானாதிபதி. முக்கியமாக அந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு விளையாட்டுத்துறை, பாதுகாப்புத்துறை, இராணுவத்துறை, கெமிக்கல் துறை, மருந்துத்துறை, மருத்துவத்துறை, இந்த மாதிரி துறைக்கும் குழந்தைங்க படிக்க வைக்கலாம், நல்லா வரும். ஏன்னா 3 குடைய செவ்வாய், 10 குடைய செவ்வாய், செவ்வாய் தான் ரத்தக்காரர், ரத்த சம்பந்தமான நோய். இதில் வந்து பல தொழில் இருக்குது, இதை செய்யலாம். நல்லா ஒன்று சொல்கிறேன்னு கேளுங்க, இது முக்கியமான நிகழ்ச்சி. லக்னத்துக்கு 3 குடையவனும் 10 குடையவன் இருக்கும்போது தைரியமாக தொழில் செய்வாங்க இவங்க. அது இல்லாமல் ஒருத்தவர் நல்லா இருக்கிறதும் கெட்டு போகிறதும், அது நல்ல தொழில் பண்ணுறதும் கெட்ட தொழில் பண்ணுறதும், நேர்மையாக சம்பாதிக்கிறதும், திருடி சம்பாதிக்கிறதும், ஏமாற்றி சம்பாதிக்கிறதும், பொய் சொல்லி சம்பாதிக்கிறதும் 10க்கும் 3க்கும் சம்மந்தப்படும். அது முதல்ல முக்கியமாக பார்த்துக்கணும். நம்ம கிரகம் வளர்த்துருக்கும் போது அதை இப்படி தான் இவன் ஒருத்தவங்க ஈஸியாக சம்பாதிக்கிறாங்க, அது கர்மா. ஈஸியாக சம்பாதிக்கிறது ஒரு பொதுவான வழக்கு என்ன தெரியுமா? எப்படி வருதோ அந்த பணம் அப்படி தான் போகும். இது ஒரு கர்மா. அதுதான் தானஸ்தானம். அது தானஸ்தானங்கிறது அவன் செய்த பாவ புண்ணியத்துக்கு அவன் காசு வந்துட்டு போகும். நாலாம் இடம் கும்பலகணத்துக்கு நாலாம் இடத்துக்கு அதிபதி சுக்கராச்சாரியார். சுக்கிர பகவான் சொல்லக்கூடியது இவங்களுக்கு 4 குடைவனும் 9 குடைவனும் வர்றாரு. இது ரிஷபத்துக்கு அதிபதியாக வர்றாரு சுக்கராச்சாரியார். அவர் நல்லா இருந்தால் வீடு, வாகனம், வித்தை, தாய், சுகம், பூமி இத்தனையும் அவங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் கெடக்கூடாது. இப்போ ராசி கட்டத்தை அமைச்சது ரொம்ப அபூர்வமாக அமைச்சிருக்கிறாங்க. எந்த கிரகம் அந்த இடத்துல ஆட்சி பெறுதோ அந்த இடத்துல வலு இழக்குது. ஏன்னா அந்த நாலாம் இடத்துல இருக்கிற நட்சத்திரம்னு சொல்லக்கூடியது பார்த்தா கிருத்திகை 2, 3, 4 பாதமும், ரோகிணி 1, 2, 3, 4 பாதமும், மிருகசீர்ஷம் 1, 2 பாதமும் அங்கே உட்காருறதுனால அது எல்லாமே பழைய நட்சத்திரமாக உட்காருது. அதனால் உங்களுக்கு சுக்கிரன் வேறு இடத்துல இருந்து நல்லா வலுத்திருந்தால் வீடு வாகன யோகத்தை கொடுக்கும். அதே மாதிரி அஞ்சாம் இடம் புத்திஸ்தானாதிபதி புதனாக வர்றாரு. அந்த இடத்துக்கு அதிபதி மிதுனம், மிதுனத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் புதன் பகவான். இந்த புதன் நல்லா வலுத்திருந்தால் உயர்ந்த நிலையை கொடுக்கும், நல்ல கல்வியை கொடுக்கும், நல்ல ஞானத்தை கொடுக்கும், நல்ல அறிவை கொடுக்கும், நல்ல திறமையை கொடுக்கும். படிக்காத மேதைன்னு சொல்லலாம். படிக்காத மேதைன்னு நிறையா பேர் இருக்கிறாங்க, படித்த மேதைங்களும் இருக்கிறாங்க. அதை கூட சொல்ல இப்போ படித்து சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, படிக்காமல் சம்பாதிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதுக்கு என்ன வித்தியாசம்னா, படித்தவங்களை படிக்காதவங்க வேலைக்கு வச்சு சம்பாதிச்சு கோடீஸ்வரனாக அவங்களும் இருக்கிறாங்க. அதுதான் அந்த புத்தி. புத்தி தான் முக்கியம் ஒரு மனிதனுக்கு. தசா புத்தின்னு சொல்றது. தசா என்பது உடல், உடலை பற்றி தெரிஞ்சுக்கிறது ராசி, உயிரை பற்றி தெரிஞ்சுக்கிறது லக்கணம்.
ஒரு மனசை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் நட்சத்திரம். சரி, இப்போ ஆறாம் இடம், லக்னத்துக்கு ஆறாம் இடம் சந்திரன். சந்திர பகவானுடைய வீடுன்னு சொல்லக்கூடியது கடகம். இந்த கடகத்துக்கு அதிபதி ஆறுக்குடிய சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்து உங்களுக்கு மறைஞ்சதுன்னா யோகத்தை கொடுக்கும். வளர்பிறை சந்திரனாக இருந்துச்சுன்னா சில சில கஷ்டத்தை கொடுக்கும். அது என்ன பண்ணும்? மறுபடியும் சொல்கிறேன், சார்த்தை தான் பார்க்கணும். அப்போ அந்த சந்திர பகவான் யாருன்னு பார்க்கணும். லக்னத்துக்கு உங்களுக்கு ஆறு குடையும், ஆறு குடையும் கெட்டிருந்தால் ராஜயோகத்தை கொடுக்கும். அது ஆறு குடையும் 3, 6, 12 அதே வளர்பிறை சந்திரனா இருந்து மறைஞ்சாலும் தேய்பிறை சந்திரனா இருந்தாலும் மறைஞ்சாலும் நட்சத்திரத்தை பார்த்துக்கிட்டா அதனுடைய பலாபலன் 10 வருஷம் சந்திர திசை. அந்த 10 வருஷமும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். அந்த பலாபலன் மனம், உடல், தாய் இது மூணையும் பாதுகாக்கணும் இந்த கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு. சரி, இதுக்கு ஏழாம் இடம் நான் பொதுவாக சொல்லிடுறேன். ஒரு மனிதனுக்கு கூட்டாளியும் நண்பர்களும் பெண்களும் உறவுக்காரங்களும் அமைகிற இடமே ஏழாம் இடம். மனைவி, மனைவி சேரணும். அதான் சொல்கிறது, கூட்டு தொழில், கூட்டாளி, நண்பர்கள், மனைவி, இது இதை பார்க்குற இடமே ஏழாம் இடம். அதுவே கலஸ்தரஸ்தானம். கலஸ்தரஸ்தானம் முக்கியமாக கலஸ்தரஸ்தானாதிபதி ஏழு குடைவன் சிம்ம லக்னத்துக்கு அதிபதியாக சூரியன் வர்றார். இந்த கும்பலக்கணத்துக்கு சூரியன் பகைன்னு சொல்லுவாங்க. பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். சூரியன் நல்ல கிரகம். ஏன்னா ஏழாம் இடத்துக்கு அதிபதி கெடாமல் இருந்து சுக்கிரனும் கெடாமல் இருந்தால் உங்களுக்கு உயர்ந்த மனைவி, கௌரவமான மனைவி கிடைக்கும். அதே மாதிரி பெண்களுக்கும் குழந்தைங்களுக்கும், பெண் குழந்தைகளுக்கும் அவங்களுக்கு நல்ல கணவன் கிடைப்பாங்க. ஆமாம், அந்த ஏழாம் இடத்தை முக்கியமாக பார்த்துக்கணும். ஐயா, நான் பொதுவாக தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இது பொருந்தும். எல்லா லக்னமும் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பொருந்தும். நான் ஆண்களுக்கு மட்டும் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க, பெண்களுக்கு தான் முக்கியமாக சொல்லணும் ஏழாம் இடத்தை. அதுக்கு தான் அதை மட்டும் குறி வச்சு சொல்லுவேன். பெண்களுக்கும் இது பொருந்தும். நான் சொல்கிற எல்லாமே ஆண்களுக்கும் பொருந்தும். இது வந்து பொருந்தாதுன்னு நினச்சிக்காதீங்க. ஆண்களுக்கு மட்டும்தான் பொருந்துமா, ஏன் பெண்களுக்கெல்லாம் ஏன் பொருந்தும்? ஏன் அவங்க வந்து ஏரோப்ளேன் ஓட்டலையா? அவங்க வந்து நல்ல உயர்ந்த நிலைக்கு வரலையா? பெண்கள் பெரிய தொழில் எடுத்து செய்யலையா? மனைவியால் சில பேர் கோடீஸ்வரன் ஆகலையா? மனைவியால் அதே பெண்களுக்கு கணவனால் வசதியாக வாழலையா? அதை நாம் எடுத்துக்கணும். சரி, இந்த கும்பலக்கணத்துக்கு 8 குடை புதன் பகவான். இது கொஞ்சம் பார்த்துருக்கணும். ஏன்னா 8 குடைன்னு சொல்லக்கூடிய புதனாக வர்றதுனால 5 குடையனும் புதன், 8 குடையும் புதன், இதுதான் சிக்கலான கட்டங்கள். ஜோசியருக்கே சிக்கலான கட்டங்கள். 5 குடையனை கணிக்கிறதா 8 குடையனை கணிக்கிறதான்னு சிக்கல் வரும். புதனை இப்படி பார்க்கறதா அப்படி பார்க்கறதான்னு தெரியாது. புத்திசாலியாக நினைக்கிறதா அஸ்தமாதிபதியாக பார்க்கறதான்னு. புத்திஸ்தானாதிபதி போய் 8ல் உட்காந்து அதுக்கு வேற பலன், 8 குடையவன் புத்திஸ்தானத்தில் உட்காந்து அதுக்கு வேற பலன். அதான் மாட்டிக்கும். ஜோசியத்தில் வந்து நெகட்டிவ் பவர்னு ஒன்று இருக்குது. எந்த ஒரு ஜோசியரும் நெகட்டிவ் பவரை கண்டுபிடிச்சிட்டா ஈஸியாக ஜோசியம் சொல்லலாம். நெகட்டிவ் பவர் ஒருத்தவங்களுக்கு பாசிட்டிவ் பவர் தான் தெரியும், நெகட்டிவ் பவர் தெரியாது. நெகட்டிவ் பவர்னா என்ன, பாசிட்டிவ் பவர் மேலோட்டமாக பார்க்கறது பாசிட்டிவ், ஆழமாக பார்க்கறது நெகட்டிவை கண்டுபிடிக்கலாம்.
ஆமாம், ஒன்று ஒரு லைட் எரியறதுக்கே ஒரு கரண்ட்டு ரெண்டு வேணும், மைனஸ் ஒன்று ப்ளஸ். அது மாதிரி இதில் வந்து ப்ளஸ் மட்டும் பார்த்துட்டு ஜோசியம் சொல்லிவிட்டால் பாதாது, மைனஸ் பார்த்தா தான் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியும். அதே மாதிரி உங்களுக்கு 9ஆம் இடம் பாதகஸ்தானமாக வருது. 9 குடை அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் துலா, துலா லக்னத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சுக்ராச்சாரியார். இது பாதகாதிபதி. உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து இருக்கணும். பாதகாதிபதி கெடணும். முக்கியமாக ஒவ்வொரு ஜாதிலையும் பாதகாதிபதி கெடணும். அந்த கெடுறதை கண்டுபிடிச்சிட்டா ஈஸியாக என்ன கெடுதல்னு தெரியும். எல்லாருமே 100க்கு 90 பேர் நல்லதை எதிர்பார்த்து ஜோசியத்தை போகிறதில்லை. கெட்டது நடக்கக்கூடாதுன்னு பயப்படுறவங்க தான் 100க்கு 99 பேர். ஒருத்தர் மட்டும்தான் நல்லதை கெட்டதை ஏற்றுக்கிட்டு ஜோசியம் பார்க்க வர்றாங்க. மற்ற 99 பேரும் பயத்தில் தான் வர்றாங்க. பயப்படாதீங்க. ஜோசியத்தை போய் பயப்பட்டீங்கன்னா உங்கள் பயத்தை நாங்கள் பயன்படுத்திக்கிட்டு தவறான கருத்து சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். பயப்படக்கூடாது. ஜோசியத்தை போகும்போது என்ன நடக்குதுன்னு அதை சொல்லியா நீ ஒன்றும் கவலைப்பட்டுக்காத, கவலைப்பட வேண்டியது நாங்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். நீங்கள் வந்து கவலைப்படக்கூடாது. ஜோசியத்தை போகணுன்னா தைரியமாக என்ன இருக்குதோ அதை சொல்லிட்டு போ. அதுக்கோசரம் நீங்கள் வந்து ஜோசியத்தை போகணுன்னா நீங்கள் உங்களை பற்றி எதுவுமே சொல்லாதீங்க. போய் உக்காந்துக்குங்க. நீங்கள் உட்காரதை விட்டுட்டு நீங்களே உங்கள் கஷ்டத்தை என்கிட்ட சொல்லிட்டா நான் அதை வச்சு பிட்டை போட்டு காசு வாங்கிட்டு விட்டுருவோம். அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஜோசியத்தை போகும்போது பேசாதீங்க. போய் ஜாதகத்தை கொடுங்க. கொடுத்துட்டு பேசாமல் உட்காருங்க. உங்களுக்கு திருப்தியானது வந்தால் பாருங்கள், இல்லைன்னா வேறு ஜோசியர் பாருங்க. இன்னொன்று சொல்கிறேன், ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், 10 ஜோசியத்தை ஜாதகம் பாருங்கள். நல்ல ஜோசியராக பார்த்து ஒருத்தொருத்த பொருத்தம் பாருங்கள். பொருத்தம் கண்டபடி பார்த்து குழப்பிக்காதீங்க. இந்த பொருத்தம் பிரச்சனையை என்னால் தாங்க முடியல. ஒருத்தவங்க 7ல் இருக்கிற கிரகம் அப்படின்னு சொன்னாங்க, இப்படின்னு சொன்னாங்க. ஐயா, இதெல்லாம் ஒரு உதவி தான். உங்களுக்கு எல்லா பொருத்தத்தை விட மனப்பொருத்தம் வேணும். திருமண பொருத்தத்தில் வந்து மனப்பொருத்தம் தான் முக்கியம். 10 பொருத்தம் இருந்தாலும் ஜாதக பொருத்தம் இருந்தாலும் மனப்பொருத்தம் இல்லைன்னா பண்ணுறது வேஸ்ட்டு. பிடிக்காத ஏற்றுனாலும் வாந்தி வரும். அது முதல்ல தெரிஞ்சுக்கங்க. பொருத்தத்தில் குழப்பிக்காதீங்க. அந்த ஜோசியர் சொன்னால் இந்த ஜோசியர் சொன்னால் ஜோசியர் குறை சொல்லாதீங்க. நீங்கள் சரியாக இருந்துக்குங்க. உங்களுக்கு பிடிச்சதா ஒரு ஜோசியர் அவர்கிட்டயே பொருத்தம் பார்த்துட்டு திருப்தியாக இருந்தது இன்னொரு ஜோசியர் நீ பார்க்கும்போது நாங்கள் இன்னொரு குழப்பு குழப்புவோம். கொஞ்சம் ஏமாந்தீங்கன்னா நாங்கள் இதுக்கு வந்து இப்படி இருக்குதுங்க, குழப்பம் இருக்குதுன்னு இன்னொரு ஜோசியர்கிட்ட போய் சொன்னீங்கன்னா இந்த பரிகாரம் பண்ணால் சரியாக போயிடுன்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் நீங்கள் தான் ஏமாறுங்க. எங்கள் மேலே தப்பு இல்லை. நீங்கள் ஒரு நல்ல ஜோசியரை ஒரு ஜோசியத்தை பொருத்தம் பாருங்கள். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், செவ்வாய் அதிபதி. அதுக்கு அந்த இடம் வந்து விருச்சிகம். விருச்சிகங்கிறது நான் முதலே சொன்னேன், இந்த கும்பலகணத்துக்காரங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் என்னன்னா தொழில் செஞ்சு தோக்க மாட்டாங்க. அந்த தசாபதி காலத்தில் ஏதாவது தோக்கிறதுக்கு வந்தால் தானே ஒழிய, இல்லை செவ்வாய் கெடாமல் இருந்தால் அவங்க பெரிய தொழிலதிபராகலாம், இல்லை ஒரு பெரிய உத்தியோகத்துக்கு போகலாம். மருத்துவம், கெமிக்கல், மருந்து, முக்கியமாக இந்த போலீஸ் துறை, பாதுகாப்புத்துறை, அவங்களாம் வந்து போலீஸ்காரங்க ஈவிரக்கம் இல்லைன்னு சொல்லாதீங்க, இருக்குது. அவங்க அவங்க துறையில் வந்து ஈவிரக்கம் இல்லாமல் இருக்க வேண்டிய சூழ்நிலை. போலீஸ்காரங்க, இந்த பாதுகாப்புத்துறை, இராணுவத்தில் இருக்கிறவங்களாம் ஈவிரக்க பாவ புண்ணியம்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவங்க சூழ்நிலை, அவங்க அந்த தைரிய ஸ்தானாதிபதி 3 குடி செவ்வாய் வர்றதுனால, 10 குடி செவ்வாய் வர்றதுனால அவங்க அந்த துறையில் அப்படி இருந்தால் தான், இல்லைன்னா இவ திருடர்கள் இவங்களை ஏமாற்றி போடுவாங்க. அதனால் அவங்க உஷாராக இருக்கிறது தப்பு இல்லை. அதே மாதிரி இந்த செவ்வாய் நல்லா இருந்தால் மருத்துவம், மருந்து, கெமிக்கல், ஆயில், பெட்ரோல், டீசல், எண்ணெய் வித்துக்கள். ஏன்னா அந்த இடத்துல சந்திரன் நீச்சமாகிற இடம்.
அதே மாதிரி கடல் கடந்து போய் தொழில் செய்யலாம். அவங்களாம் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்கு இந்த 10ஆம் இடம் பயன்படும். எனக்கு முக்கியமாக எனக்கு 100க்கு 90% இந்த கும்பலக்கணத்தில் வர்றவங்களுக்கு அதிகமாக வந்து பாதுகாப்புத்துறை, தைரியத்துறை, போலீஸ் துறை, வீரியத்துறை இதெல்லாம் எடுத்தால் ஜெயிக்கிறாங்க. அது விளையாட்டுத்துறை, விளையாட்டு போட்டிகள், எந்த அந்த அரசியல் அதையும் சொல்லலாம். செவ்வாய்க்கு வந்து அரசியல் சேரும். அரசியலுக்கு அவங்க பெரிய ஆளாக வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உங்களுக்கு கும்பலக்கணத்துக்கு 11 குடைவன் சொல்லக்கூடிய கிரகம் குரு பகவான். அந்த இடத்துக்கு அதிபதினு சொல்லக்கூடிய குரு தனுர் லக்னமாக வர்றதுனால தனுர் லாபம். இதுதான் தானஸ்தானம். காலபுருஷ லக்னத்துக்கும் இது தானஸ்தானமாக வர்றதுன்னு சொல்லக்கூடியது. சனி பகவானாக வரும்போது இதுக்கு வந்து 11 குடை குரு வர்றதுனால இது தர்மஸ்தானம். ஆனால் இந்த ஜாதகத்துக்கு தானஸ்தானமாக வரும். இந்த ஜாதகத்துக்கு என்னென்ன லாபம் கிடைக்குது, என்னென்ன வரவு, வந்த வரவு நிலைக்குமா நிலைக்காதா, வரவு எப்படிலாம் வரும். வரவுங்கிறது என்ன நினச்சிக்கிறாங்க, பணம். கெட்டதும் வரவு தான், நல்லதும் வரவு தான். உனக்கு துன்பம் வர்றதும் வரவு தான், இன்பம் வர்றதும் வரவு தான். ஐயா எல்லாத்துலேயுமே துன்பம் இன்பம் கலந்துருக்கு. எந்த ஒரு ஜாதகமும் 100க்கு 100% நல்ல ஜாதகம் கிடையாது. எந்த ஒரு ஜாதகமும் 100க்கு 100% கெட்ட ஜாதகம் கிடையாது. ஐயோ நான் பிறந்ததுலேருந்து கஷ்டத்தில் இருக்கிறேனே அப்படிங்கிறது உங்கள் காரணம். உங்களுக்கு தசாபுத்தி காரணம். தசாபுத்தி உதவி செய்யணும். கோச்சாரம் கோச்சாரம்னு சொல்லுவாங்க. குரு மாறுது, சனி மாறுது, ராகு எது மாறுது. ஐயா ஒருத்தர் என்கிட்ட வந்தார், எனக்கு 57 வருஷம் ஆகுதுன்னாரு. சந்தோஷம். குரு பயிற்சி என்ன பண்ணுன்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், அவர் என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுன்னு. 57 வருஷமாக ஆகுதுன்னு. 57 வருஷமாக வருஷம் வருஷமாக குரு மாறுது, உங்களுக்கு என்ன பண்ணுதுன்னு கேட்டேன். ஒன்றும் பண்ணலன்னாரு. ஐயா குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் ஒரு கோச்சார், இந்த உலக சூழ்நிலையை காட்டும் ஒழிய உங்களுக்கு தனிப்பட்ட சூழ்நிலையை காட்டாது. இதெல்லாம் வந்து நான் ஏமாற்ற விரும்பலை உங்களை, ஏன்னா உண்மையை பேசுகிறேன். நீங்கள் என்கிட்ட எந்த கேள்வி வேணாலும் கேட்கலாம், நான் ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை, உங்கள்கிட்ட ஒன்றும் பொய் சொல்ல. ஆனால் இந்த குரு பயிற்சி சனி பயிற்சிலாம் இன்னைக்கு காலகட்டத்தை நிர்ணயிக்கும் பிறக்க போகிற குழந்தைக்கு. இப்போ உங்களுக்கு ஆவணி 21ஆம் தேதி சனி வக்கரம் அடைஞ்சு வக்கரம் நிவர்த்தி ஆகுது சனி. திருக்கணித பிரகாரம் ஐயா வாக்கிய கணிதத்துக்கும் சுத்த திருக்கணிதத்துக்கும் வேற மாற்றமே கிடையாது. எல்லாரும் குழப்புவாங்க, நான் தெளிவுபடுத்துகிறேன் பாருங்க. 1 நாள், 2 நாள், 3 நாள், 4 நாள், நன்னாங் 16. இது வந்து சுத்த திருக்கணிதம். வாக்கியம் என்ன தெரியுங்களா? 1 நாள், 2 நாள், ஒரு 8 என்னாச்சு? அதுவும் 16. ஐயா கணக்கு எல்லாருமே போட்டுடலாம், கணிக்கிறது வந்து ஜோதிடரால் மட்டும்தான் முடியும். நீங்களும் கணிக்கலாம், நல்ல எண்ணத்தோட கணிச்சா ஜோதிடம் நீங்களும் கற்றுக்கலாம். ஆனால் ஜோதிடத்தை கற்றுக்கவும் முடியாது, கற்றுக் கொடுக்கவும் முடியாது. இருந்தால் வரும், நீ பிறக்கும் போது கர்ம வினை இருந்தால் வரும். இப்போ அடுத்தது சொல்கிறேன், உங்களுக்கு கும்பலக்னத்துக்கு விரையாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் சனி பகவானே வர்றார். அது அதிபதி மகரம், மகரத்துக்கு அதிபதி சனி பகவான். அப்போ லக்னாதிபதியும் சனி பகவானாக இருந்து விரையாதிபதியும் சனி பகவானாக இருந்தால் என்ன? ஒன்றும் தப்பு இல்லை. லக்னாதிபதி 12ல் ஆட்சி பெற்று இருந்தால் படித்துக்கிட்டு சம்பாதிக்கிற யோகத்தையும் கொடுக்கும். அதுக்கு தசாபுத்தி காலம் கை கொடுக்கணும். உங்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் நல்லா இருக்கணும். ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொன்றும் செய்யும். மொத்த விரையாதிபதி மோட்ச ஸ்தானாதிபதி.
மோட்ச காரகன் கேது, மோட்சஸ்தானங்கிறது 12ஆம் இடம். இந்த மோட்சஸ்தானாதிபதி உங்களுக்கு கெடாமல் இருந்தால் கடைசி காலம் நல்ல மரணமாக இருக்கும். இழுத்துக்கிட்டு சாகிறது, படுத்து சாகிறது, அடுத்தவனுக்கு துன்பம் கொடுத்து சாகிறது, அடிபட்டு சாகிறது, வெந்து நொந்து சாகிறது, வரக்கூடாத நோய் வந்து சாகிறது, இதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுங்கிறது முக்கியமாக 12ஆம் இடம். 12ஆம் இடம் மோட்சஸ்தானம். நீ செய்த பாவ புண்ணிய முடிவு அதில் தான் தெரியும். அதுக்கு தான் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புண்ணியம் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, பாவம் செய்யாதீங்க. ஆமாம், புண்ணியம் பண்ணாட்டினாலும் பரவாயில்ல, புண்ணியம் பண்ணியே தான் ஆகணுங்கிறதுல. ஏன்னா நம்ம சூழ்நிலை. பாவம் பண்ணாமல் இருந்தால் அதுவே பெரிய புண்ணியம். யாருக்கும் கெடுதல் செய்யாமல் இருந்தாவே போதும். நம்ம ஒத்தாசை பண்ணாட்டினாலும் ஒருத்தரையும் பண்ணாமல் இருந்தால் நல்லவங்க. என் கொள்கை அதுதான். ஐயா, நான் கருத்தை திணிக்கவில்லை, சூழ்நிலை முடிஞ்ச வரைக்கும் நான் புண்ணியம் பண்ணுங்கன்னு நான் சொல்ல, புண்ணியத்தை சேர்த்துங்கன்னு சொல்ல. பாவத்தை சேர்த்தாமல் இருந்தாவே அது ஒரு புண்ணியம். அவங்களே புண்ணியவான். பாவத்தை சேர்த்தாதவனே புண்ணியவான். புண்ணியத்தை சேர்த்துறவன் புண்ணியவான் இல்லை. அதுக்கு வேற ஒன்று சொல்லியிருக்கிறேன், அதுக்கு ஒரு கணக்கு சொல்கிறேங்க. நாம் ஒரு முதலாளியாக இருந்து 10 பேர்த்துக்கு வேலை கொடுத்து அவனுக்கு 500 ரூபா கொடுக்க வேண்டிய சம்பளத்தை 400 ரூபா கொடுத்து அந்த 100 100 ரூபாயை பிடுங்கி ஒரு 100 பேர்த்துக்கு சோறாக்கி போட்டால் அது புண்ணியம் கிடையாது. அவனுக்கு உழைச்சவனுக்கு காசு கொடுத்துருந்தா அது புண்ணியமாக இருந்திருக்கும். அதை பிடுங்கி இவனுக்கு கொடுக்கறதுல எந்த புண்ணியம்? அது பாவம். அடுத்தவன் உழைப்பை பிடுங்கி அடுத்தவனுக்கு கொடுக்கறது அது ஒன்றும் புண்ணியம் கிடையாது. அந்த பாவகாசை பிடுங்கின பாவத்துக்கே அனுபவிக்கணும், அதுதான் பாவம். புண்ணியங்கிறது என்ன தெரியுங்களா? அவன் காசு, அவன் உழைச்ச காசு அவன்கிட்டயே கொடுத்துட்டா அது புண்ணியம். இது நீங்கள் ஒன்றும் நீங்கள் மிச்சமாக கொடுக்க வேணாம். மிச்சமாக கொடுத்தால் புண்ணியம், ஆனால் கொடுக்க வேண்டியதை கொடுத்தா பெரும் புண்ணியம். அதை குறைச்சிக்கிட்டு அவனை ஏமாற்றி அந்த காசு பிடுங்கி நம்ம ஆஸ்பத்திரிக்கு கொடுக்கறது, தேவையில்லாத சிக்கல்லாம் போய் மாட்டிக்கிறது, அதுதான். உழைச்ச காசை கொடுத்துட்டா புண்ணியம். ஒருத்தவனுக்கு தொந்தரவு பண்ணாமல் இருந்தாவே புண்ணியம். யாருக்கும் எந்த தீங்கு செய்யாமல் இருந்தாவே புண்ணியம். புண்ணியம் பாருங்க எப்படி எப்படிலாம். ஒருத்தவனுக்கு போய் நீ சோறு போடணும், ஒருத்தவனுக்கு இது பண்ணணும், அதெல்லாம் புண்ணியமே கிடையாது. பாவத்தை செய்யாமல் இருந்தாவே நீ புண்ணியவான். அதனால் இந்த ஏன் தெரியுமா இந்த புண்ணியத்தை பற்றி இப்போ பேசணும்னா, அதுதான் தானஸ்தானம். காலச்சக்கரத்துக்கு 11ஆம் இடம் தானஸ்தானம். சனி பகவான் வளர்த்துருந்தா இவங்கெல்லாம் புண்ணியவான்கள். உண்மையாலுமே கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க புண்ணியம் பண்ணுவாங்க, பாவ புண்ணியம் பார்ப்பாங்க. அதனால் கும்பலக்கணத்துக்காரங்களுக்கு ஒரு விதத்தில் சனி பகவான் கடைசி வரைக்கும் உதவி செய்வார். அவங்களுக்கு தீர்க்காயுளும் உண்டு. இந்த கும்பலக்கணத்தில் பிறந்தவங்க பொறுமை அவசியம். நான் கடைசியாக சொல்கிறது என்ன தெரியுமா? பொறுமை. பொறுமையாக இருந்தால் எல்லாம் வெல்லலாம். இன்னொரு உண்மையும் சொல்கிறேன், ஏழரை சனி யாருக்கு வந்தாலும் அஷ்டம சனி அர்த்தம் சனி பயப்படாது, பொறுமையாக இருங்க, சனி பகவானை வெல்லலாம். பொறுமை தான் சனி பிளானட். 9 பிளானட்லேயே ரொம்ப ஸ்லோவாக போகிற பிளானட் வந்து சனி பகவான். 30 வருஷத்துக்கு ஒரு தடவை வருது. அது மாதிரி நீங்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது பொறுமையாக போங்க. எந்த ஒரு செயல்பாடுலையும் பொறுமையாக இருங்க. கோவப்படாதீங்க, ஆத்திரப்படாதீங்க. நீங்கள் சில ஏமாற்றம்லாம் சந்திக்க வேண்டியது வரும். அவசரப்படாமல் இருந்தால் அந்த ஏமாற்றமே கிடையாது. இதை சொல்லி நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.